அங்கிள், நீங்க இங்க நின்னுட்டு இருக்கீங்க, நீங்க உள்ள போங்க அங்கிள். இல்ல இல்ல நரேன், நான் இங்க இருக்கேன். வந்தவங்களாம் வாங்கன்னு சொல்லணும்ல, நான் இங்க இருக்கேன். நீங்க உள்ள போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க, போங்க. ஐயோ அங்கிள், நீங்க போய் யமுனா கூட இருங்க, நானும் நிறைய பாத்துக்கிறோம். நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம், நீங்க போங்களேன். இல்லப்பா இருக்கட்டும், யமுனா கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. சரி, அவங்க நல்லா ஜாலியா பேசிட்டு இருக்காங்க, அவங்கள எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவானே, இருக்கட்டும் விடுங்கப்பா, நானும் இங்க இருக்கேன். ஆமா, மாப்பிள்ள வந்தாச்சா? ஆ வந்துருவான் அங்கிள், இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்ல வந்துருவான். என்ன கார் அனுப்பியாச்சு, ஆன் the வேல இருக்கான், அப்பவே மெசேஜ் போட்டான், வந்துருவான். ஆ சரிப்பா, எதுவும் பிரச்சனை இல்லாம நல்லபடியா நடந்துரும்ல? ஐயோ அங்கிள், இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கு, இனிமேலும் ஸ்மூத்தா தான் போகும். ஸோ நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க உள்ள போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க, நானும் இவனும் பாத்துக்கிறோம். ம் ஓகேப்பா, நான் உங்களை தான் நம்பிட்டு இருக்கேன், பாத்துக்கோங்க. கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், இல்லைன்னா யமுனா ரொம்ப உடஞ்சிருவாப்பா. அதான் ஓகேவா? அங்கிள் நீங்க கவலையே படாதீங்க, நரேன் இருக்கான், நான் இருக்கேன், எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலையே படாதீங்க அங்கிள். நீங்க உள்ள போங்களேன், நாங்க வந்து மாப்பிள்ளை வந்தோடனே கூட்டிட்டு வரோம், நீங்க உள்ள போங்க. ம் சரிப்பா. டேய் நரேன், அங்கிளுக்கு மட்டும் இல்லை, எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. பட் வெளியில காமிச்சிக்காம சிரிச்சுக்கிட்டு மேட்ச் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கும் அப்படிதானே இருக்கு? ம் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. எனக்கு என்னன்னா குரு நல்லபடியா மண்டபத்துக்கு வந்து சேர்ந்துடணும். ஏன்னா யமுனா வந்துட்டா, குருவும் நல்லபடியா வந்துட்டானா அதுக்கப்புறம் பிரச்சனை எதுவும் இல்லை, நல்லபடியா கல்யாணம் நடந்துரும். ஒன் செகண்ட்ரா, யாரோ கால் பண்றாங்க. ம் பாருடா. டேய் யார் போன்ல? சக்தி அண்ணா தான் கால் பண்றாங்க. சரிடா, எடுத்து பேசு, ரிங் போயிட்டே இருக்கு பாரு, எடுத்து பேசு, என்னன்னு கேளு. என்னவா இருக்கும், கல்யாணம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, எதனா ப்ராப்ளமான்னு கேட்கறாருன்னு நினைக்கிறேன். சரி ஒரு நிமிஷம் இருடா, பேசிட்டு வரேன். ம் பேசுடா. ஆ ஹலோ, சொல்லுங்கண்ணா. டேய் ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரமாடா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைண்ணா, இங்க மேலே சத்தெல்லாம் கேட்டிருந்தா அதுல ஃபோன் ரிங் ஆனது கேட்கலண்ணா, இப்பதான் பார்த்தேன். சொல்லுங்கண்ணா. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எப்படி போயிட்டு இருக்கு கல்யாண வேலைகள்லாம்? அண்ணா இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா, ஸ்மூத்தா தானே போயிட்டு இருக்கு. Okay okay super. Yamuna மண்டபத்துல தானே இருக்கா? ம் ஆமாண்ணா, யமுனா மண்டபத்துக்கு வந்துட்டா. யமுனா கூட நிவியும் வெண்ணிலாவும் இருக்காங்கண்ணா. ஆ ஓகே சூப்பர். அப்புறம் குரு எங்க இருக்கான் கேட்டியா? வந்துட்டானாமா? குரு கூட ஆன் the வேல இருக்கானா, இன்னும் 10 மினிட்ஸ்ல வந்துருவானா? ஓகே ஓகேடா சூப்பர். தாலி கட்டினதும் எனக்கு ஒரு பிக் மட்டும் சென்ட் பண்ணி விடுங்க, ஓகேவா? ஆ ஷியோர்ண்ணா, கண்டிப்பா. ஆமாண்ணா, நீங்க போன வேலை என்னாச்சு? ஆல்மோஸ்ட் ஓவர், அநேகமா ஈவினிங்கே கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன். ஓகேண்ணா, இங்கேயும் நல்லபடியா முடிஞ்சிருவேண்ணா, நீங்க கவலைப்படாதீங்க. நான் தாலி கட்டினதும் உங்களுக்கு பிக் அனுப்புறேண்ணா. ஓகேண்ணா, சரி பாத்துக்கோங்க, அங்கிருந்து எங்கேயும் நகர்ந்துடாதீங்க, புரியுதா? ஆ கண்டிப்பாண்ணா. சரி ஓகே, நான் வைக்கிறேன், அப்பப்போ கால் பண்ணுங்க, ஓகேவா? ஓகேண்ணா, கண்டிப்பாண்ணா.
என்னடா என்ன சொன்னார் அண்ணா? அண்ணா அங்க அபிஷியலா போனாலும் அவர் மைண்ட் ஃபுல்லா இங்க தான்டா இருக்கு. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்கிறதுல அவர் தெளிவா குறியா இருக்காரு. ஆமாண்டா, பின்ன இருக்காதா? அவர் தானே இதை ஏற்பாடே பண்ணது. கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு அவருக்கு கண்டிப்பா இருக்கும்ல. எனக்கும் புரியுது. அது மாதிரி நல்லபடியா நடந்தாலும் சந்தோஷம்தான். சரி விடு, இது வரைக்கும் ஸ்மூத்தா தானே போயிட்டு இருக்கு, பார்த்துப்போம். ஆமாண்டா. சரி, குருக்கு ஒரு கால் பண்ணி பாரு, எங்க இருக்கான்னு கேளு. இதோ பண்றேன்.
என்னக்கா என்ன இவனுங்க ஏதோ பாதுகாப்பு வளையம் மாதிரி சுத்தி சுத்தி இங்கே நின்றுட்டு இருக்கானுங்க. இவனுங்க இங்கிருந்து போவானுங்கன்னு பார்த்தா போக மாட்டானுங்கக்கா.
அவனுங்க இங்க இருந்து போக மாட்டானுங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒருத்தன் கூட இங்க இருக்க மாட்டான். அலறி அடிச்சுக்கிட்டு எப்படி ஓடுவானுங்கன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இரு.
என்னக்கா சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியல. அப்படி நீ என்னதான் பிளான் வச்சிருக்கக்கா எனக்கு சொல்லு. உள்ள யமுனா அப்படியே கல்யாணம் பொண்ணு மாதிரி கிளம்பி ரெடியா இருக்காக்கா. இப்போ அவன் வந்தாலும் தாலி கட்டிடுவான் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்குக்கா.
டே முட்டாள், அவ கல்யாண பொண்ணுதான்டா. ஆமா, அவ கல்யாண பொண்ணு. மாப்பிள்ள நீடா, தாலி கட்டணும்ல, அதுக்கு அவ கிளம்பி இருக்க வேணாம், அதான் கிளம்பி இருக்கா.
என்னக்கா மாப்பிள்ளை எதனா தூக்க போறியா என்ன? அந்த பிளான்ல தான் இருக்கியோ?
யார தூக்குறேன்னு பொறுத்திருந்து பாரு.
ஏதாவது பண்ணுக்கா, சீக்கிரம் பண்ணுக்கா. நான் யமுனா கழுத்தா தாலி கட்டி ஆகணும். இன்னைக்கு நான் யமுனா கழுத்தா தாலியை கட்டணும் கட்டணும் கட்டணும். இல்ல நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்க்கா.
கவலையே படாத, யமுனாக்கு நீதான், உனக்கு யமுனா தான். அவ தலையில இதுதான் எழுதிருக்கு, நான் எழுதிட்டேன், அதனால இதுதான் நடக்கும். என்னப்பா எல்லாம் இங்க நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள மண்டபத்துல தானே இருக்கணும், நீங்க ஏன் வெளியில நின்னுட்டு இருக்கீங்க?
வெளியிலயும் எங்களுக்கு வேலை இருக்கு, அதான் வெளியே நின்றுட்டு இருக்கோம். ஆமா, நீங்க எங்க நின்றுட்டு இருக்கீங்க? உள்ள போலாமே.
அது சரி, கொழுப்பெடுத்தவனுங்களாச்சே நீங்க தான். உங்களை சும்மாவா விட்டுட்டு போயிருக்கான்? அவனையே அனுப்பிட்டேன், நீங்களாம் ஏமாத்திரம் ஜூஜிபி. உங்களை எப்படி அனுப்புறேன்னு பார்த்துட்டே இருங்கடா. ஏன்பா என்ன கேட்டுட்டே அதுக்கே இப்படி கோவப்படுறீங்க? இல்ல உள்ள வந்து முகூர்த்தத்துக்கான மாத்து மாலை மிஸ் ஆயிடுச்சாமா, இன்னும் மாத்து மாலை வாங்கல. அதான் எப்படி நீங்க போய் வாங்கிட்டு வரீங்களா, இல்ல நானும் என் தம்பியுமே போய் வாங்கிட்டு வந்துட்டுமா?
என்ன சொல்றீங்க? மாத்து மேல மிஸ்ஸிங்கா? அதெல்லாம் எதுவும் மிஸ் ஆயிருக்காதே. எல்லா பொருளும் கரெக்டா பார்த்து பார்த்து வாங்கினது நாங்க தான். அதெல்லாம் எதுவும் மிஸ் ஆயிருக்காது.
என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே உள்ள போய் பாருங்க, என்ன இருக்கு இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, முகூர்த்த நேரம் வேற கிட்டக்க வந்துருச்சு. மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. அப்புறம் தாலி கட்டுறதுக்கு எல்லாமே வேணும்ல, அதுக்காக தான் சொன்னேன். நீங்க வேணா உள்ள போய் ஒரு எட்டு பாருங்க.
நரேன், நீ எதுக்கும் உள்ள போய் பாருடா. சரிடா, நீ வெளில இருந்துக்க, நான் போய் உள்ள என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். போ போ, நான் இங்கே இருக்கேன். குரு வந்தோடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, ஓகேவா? கண்டிப்பாடா.
கொஞ்சம் போய் பார்த்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்பா. ஏன்னா முகூர்த்த நேரத்துக்கு நேரம் ஆயிடுச்சு. அதான் ஒண்ணு நீங்க போகணும், இல்லை நான் என் தம்பியாவது அனுப்புவேன், அதுக்காக தான் கேட்கிறேன்.
போறேன்ல, போய் உடனே பாக்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுங்க.
கோவமோட படுற, இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க என்ன நடக்க போகுதுன்னு பாருடா.
என்ன அங்கிள், என்னாச்சு? ஏதோ மாலை மிஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாவே மாலை மிஸ் ஆகுதா என்ன? ஆமா நரேன், தாலி கட்டி முடிச்சோன்னே மாலை மாத்திப்பாங்க ரெண்டு பேரும் பொண்ணும் மாப்பிளையும். அதுக்கு தனியா மாலை இருக்கு. அந்த மாலையை நான் லிஸ்ட்ல எழுதுனேன். ஆனா எனக்கு இப்ப அந்த மாலை வந்து சேரல. அதை யோசிச்சுட்டு இருக்கேன் எப்படி மிஸ் ஆச்சுன்னு. என்ன அங்கிள், ஒருவேளை நீங்க மறந்துட்டீங்களா என்ன? இல்ல நரேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் எப்படி மறப்பேன்? ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து பண்றேனே. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அந்த மாலையை மறப்பேன்? நான் மறக்கல, லிஸ்ட் கரெக்டா தான் கொடுத்தேன். சரி ஓகே அங்கிள், விடுங்க. இப்ப நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அங்கிள். எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் டைம் கொடுங்க, நான் போய் உடனே வாங்கிட்டு வந்துடுறேன். இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், நீங்க எங்கேயும் போக வேண்டாம். நீங்க எல்லாம் மண்டபத்துல இருங்க. மாலை தானே, பரவாயில்ல பாத்துக்கலாம், விடுங்க. ஐயோ அங்கிள், எல்லாமே நிறைவா பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அது மட்டும் ஏன் விட்டு வைப்பானே? ஒன்றும் இல்லை, மாலை தானே, நான் வாங்கிட்டு உடனே வந்துடுறேன் அங்கிள். எதுவும் ஆகாது. நான் இங்க அஜய் விட்டுட்டு தான் போறேன். உடனே வந்துடுறேன் அங்கிள் நான். அதுக்கு இல்லப்பா, நீ இப்ப போறது எனக்கு சரியா படல. நீ இரு, நம்ம பாத்துக்கலாம். மாலை தானே, பரவாயில்ல விடு. அங்கிள் எதுவும் ஆகாது, எனக்கும் எதுவும் ஆகாது. கல்யாணமும் நல்லபடியா நடக்கும். நீங்க கவலையே படாதீங்க. 10 நிமிஷம் வந்துடுறேன். சரிப்பா, ஜாக்கிரதை. கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா. கொஞ்ச நேரத்துல வந்துருவேன் அங்கிள். ஓகேப்பா.
என்னக்கா கல்யாண வேலைலாம் ரொம்ப மும்முரமா நடக்குது போல இருக்கே.
நடக்கட்டும்டா. எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்னு நானும் பார்க்க தானே போறேன். இரு, அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துக்கட்டும், விடு, பார்த்துக்கலாம்.
புரியுதுக்கா, புரியுது புரியுது. எல்லாம் சரிதான்க்கா. இவனை எப்படி வெளியில அனுப்பிட்ட? வெளியில ஒருத்தன் இருக்கானே, அவனை எப்படி அனுப்புறது? அது மட்டும் இல்ல, யமுனா ரூம்ல ரெண்டு பேர் இருக்காளுங்க. அவளுங்க கூட சேர்ந்துக்கிட்டு யமுனாவை எவ்வளவு சந்தோஷமா இருக்கா. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வயிறு எரியுதுக்கா.
டேய் இருடா, இவனுங்களையே அனுப்பிட்டேன், அவளுங்களை அனுப்ப மாட்டேன். நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல? போய் நான் சொன்ன வேலையை கச்சிதமா செய். அவளுங்க எப்படி போறாளுங்கன்னு வெயிட் பண்ணி பாரு. அவளுங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்துல அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுவாளுங்க. அதனால நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. நான் சொன்னதை மட்டும் கணக்கச்சிதமா செய். போ.
கண்டிப்பாக்கா, நீ சொன்னது எல்லாமே ஞாபகத்துல இருக்கு. தட்டி தூக்கிடுறேன்க்கா.
டேய் டேய், உயிர் போகக்கூடாது, தட்டை மட்டும் செய், புரியுதா?
விடுக்கா, என்கிட்ட விட்டுட்டல, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, நீ அவனுங்களை பார்த்துக்க, நான் அவளுங்களை பார்த்துக்கிறேன். போ, நான் ரூமுக்கு போறேன், போ.
நீ போய் உன் வேலையை காட்டுக்கா, நான் அங்க போய் என் வேலையை காட்டுறேன்.
ஏண்டி, இன்னைக்கு எனக்கு கல்யாணமா இல்ல நிவிக்கு கல்யாணமாடி? கரெக்டா கேட்டுடி யமுனா, எனக்கே அந்த டவுட் இருக்கு. ஆனா இவ செம போங்க தெரியுமாடி. நேத்து வரைக்கும் லெஹங்கா தான் போட்டு வரேன்னு சொன்னா. அவளை நம்பி நானும் லெஹங்கா போட்டு வந்திருக்கேன்டி. ஆனா இன்னைக்கு பாரு உஷாரா சாரி கட்டிட்டு வந்திருக்கா. கேட்டா நரேன் அண்ணா தான் கட்டிட்டு வர சொன்னாங்களாம். ஏய் அப்படிலாம் இல்லடி, காலையில தாண்டி நரேன் ஃபோன் பண்ணாரு. நான் இந்த மாதிரி லெஹங்கா தான் போட போறேன்னு சொன்னேன். அதெல்லாம் போடாத, ஒழுங்கா சாரி கட்டிட்டு வான்னு என்னை கொஞ்சம் மிரட்டின மாதிரி சொன்னாங்க.
சரி, அவங்க இஷ்டத்துக்கு நடக்கணும்ல, அதனாலதான் நான் சாரி கட்டலாமேன்னு கட்டிட்டு வந்துட்டேன். <laughs> சரிடி, நீ கட்டினாலும் அவளுக்கு ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, அவளும் கட்டிட்டு வந்திருப்பால. நல்லா சொல்லுடி, இவ போங்கு, ரொம்ப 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 போங்கு. லூசுங்களா, அப்படி ஒண்ணும் இல்ல. இவங்க காலையில தான் சொல்றாங்க. அவ அப்பெல்லாம் வந்து கிளம்பி எங்க வீட்டுக்கிட்டே வந்துட்டா. அப்பப்ப எப்படி சொல்ல முடியும், அதான் சொல்லல. அப்பா சரி சரி போதும், உங்க சண்டையை நிறுத்துங்க. அம்மா குரு வந்துட்டாரா? அது சரி, மேடம்க்கு சாரை இப்பவே பாக்கணுமோ? அதான் மேடம்க்கு குரு அண்ணன் நினப்பாவே இருக்கு. கல்யாண பொண்ணு கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ள வந்து உங்க கழுத்துல தாலியை கட்டிடுவாரு. அப்புறம் நீங்க உங்க சாரோடவே இருக்க வேண்டியதுதான். அப்ப நீங்க எங்க கூட ஞாபகத்துல வச்சுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். லூசுங்களா, அப்படி ஒண்ணும் இல்லடி. உங்களுக்கே தெரியும்ல என் கல்யாணத்துல என்ன பிரச்சனை வருமோன்னு பயத்திலேயே தான் கல்யாணமே நடக்குது. அதனாலதான் அவர் வந்துட்டாரா இல்லையான்னு தேடிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. யமுனா, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நரேனனும் அஜயும் வெளியில தான் இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் பாத்துப்பாங்க. உனக்கு துணையா தான் நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கோம். ஆமாண்டி, நீ இதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காத. கல்யாணம் பண்ணா ஃப்ரெஷ்ஷா இரு. பாரு இவ்வளவு அழகா இருக்க. உன்னை இப்ப மட்டும் குரு அண்ணா பார்த்தாங்க, உனக்கு கழுத்துல தாலியே கட்டாம உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆமாண்டி யமுனா, நிவி சொல்றது கரெக்டு தான். குரு அண்ணா மட்டும் இப்ப உன்னை பார்த்தாங்க, தாலியாவது கீழியாவது அதெல்லாம் அப்புறம் பொறுமையா கட்டிக்கிறேன். அப்படியே உன்னை அழைக்க தூக்கிட்டு போயிடுவாங்கடி. அந்த அளவுக்கு அழகா இருக்கடி, செம்ம கியூட்டா இருக்கடி. ஆல்ரெடி நீ கியூட்டு தான், இப்ப இந்த சாரிலையும் அந்த ஜுவல்ஸ்லயும் அப்பப்பா பார்க்க எங்களுக்கே பொறாமையா இருக்குன்னா பாத்துக்கியே. ஏண்டி இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் கிடைச்சேனா? இருங்க இருங்க, நீங்க செய்யுங்க, எவ்வளவு செய்ய முடியுமோ செய்யுங்க. எனக்கும் ஒரு காலம் வரும், உங்களுக்கும் கல்யாணம்னு ஒண்ணு ஆகும்ல, அப்ப நான் வச்சு செய்வேன் பாருங்க. சரி சரி. ஆமா, மலர் எப்ப வருவா? வந்துருவாளா? தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வந்துருவாளா? அது எப்படி வருவா? ஏதோ கரெக்டா உன் முகூர்த்த நேரம் அப்பதான் அவங்க மாமா சென்னைக்கு வந்து குதிக்கிறாராமா. அவர் குதிச்ச பிறகு அவரை தூக்கிக்கிட்டு உன் கல்யாணத்துக்கு வருவாங்க. சோ அதுக்குள்ள உனக்கு கல்யாணமே நடந்து முடிஞ்சிரும்டி. ஆமாண்டி, மலர் வரத்துக்குள்ள உனக்கு கல்யாணமே நடந்து முடிஞ்சிரும். ஆனா கவலைப்படாத, மலர் கண்டிப்பா வந்துருவேன் தான் சொல்லியிருக்கா. நீ கவலையே படாத. மலரு, நானு, வெண்ணிலா 3 பேரும் உன் கூட தான் இருப்போம். ஓகேவா? எனக்கு அது போதும்டி. லைஃப் லாங் எனக்கு நீங்க 3 பேரும் என் கூடவே இருக்கணும்டி. எங்கேயும் போயிட மாட்டீங்கல்ல? கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னுட்டு விட்டுட மாட்டீங்கல்லடி. ஏய் லூசு, அது எப்படி நாங்க விட்டுருவோம்? உனக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, எங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, நம்ம 4 பேரும் பிரியவே கூடாது. நம்ம 4 பேரும் எப்பவும் ஒன்னாதான் இருக்கணும். புரியுதா? ஆமாண்டி யமுனா, நம்ம 4 பேரும் எப்பவுமே ஒன்னாதான் இருக்கணும். 4 பேருக்கும் மேரேஜ் ஆனாலும் சரி, அப்பப்ப வீக்லி ஒன்ஸாவது நம்ம மீட் பண்ணிக்கணும். எப்பவுமே போன்ல டச்ல இருந்துகிட்டே இருக்கணும். அவங்க நம்ம ஹஸ்பண்ட்ஸ் தான் பேசுறாங்களோ இல்லையோ, நம்ம 4 பேரும் கண்டிப்பா டச்ல இருந்துகிட்டே தான் இருக்கணும். ஆமாண்டி, நானும் அதுதான் விரும்புறேன். கண்டிப்பா இருப்போம்ல, நம்ம யாரும் பிரிஞ்சிட மாட்டோம்லடி. லூசு, என்ன இப்போ உனக்கு கல்யாணம் ஆன உடனே நீ என்ன உன் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு மாமியார் வீட்டுல செட்டில் ஆயிடுவேன்னு நினைக்கிறியா? அப்படிலாம் இல்லைங்க மேடம். கல்யாணம் ஆனாலும் காலேஜ்க்கு வரணும் மேடம், தெரியும்ல. குரு அண்ணா கிட்ட நாங்க எல்லாத்தையும் பேசிட்டோம். அது மட்டும் இல்ல, உங்க மாமியார் கிட்டயும் பேசியாச்சு. இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சு நைட்டுக்கு பலானதெல்லாம் முடிஞ்சு ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்க. 3வது நாள் ஒழுங்கு மரியாதை காலேஜுக்கு வந்து சேர்ற, புரியுதா?
ஏய் சிக் போங்கடி. அடடா, ஏய் வெண்ணிலா, யமுனா வெக்கப்படுறாடி. ஆமா ஆமா, யமுனாக்கு வெக்கலாம் வருங்கிறதே இப்பதான் தெரியுது. யமுனா அப்படிதானே? ஏய் போங்கடி. சந்தோஷத்தின் உச்சக்கட்டத்துல இருக்கியோ? என் கண்ணு முன்னாடி நீ சந்தோஷமா இருந்தா என்ன நடக்கும்ன்றத இப்ப காட்டுறேன்டி. சந்தோஷமா இருக்கிறியா நீ? சந்தோஷமா இருக்கிறதா? இருக்க கூடாது. அத நான் இருக்க விட்டுருவேனா என்ன?